புழுங்கல் அரிசி, ஒரு மூடி தேங்காய், பொட்டுக்கடலை, கல் உப்பு, நெய் சிறிதளவு, தேங்காய் எண்ணெய். அரிசியினை கழுவி வெயிலில் காய வைத்து அதில் பொட்டுக்கடலையை போட்டு மெஷினில் கொடுத்து நன்கு அரைத்து வைத்துக் கொள்ளவும். தேங்காய் பாலினை எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி அதனை அடுப்பில் வைத்து கொதிக்கவிட்டு அதில் தேவையான அளவு உப்பு மற்றும் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து கொள்ளுங்கள். நாம் அரைத்து வைத்துள்ள மாவினை ஒரு அகல பாத்திரத்தில் போட்டு அதில் நாம் கொதிக்க வைத்து எடுத்து வைத்துள்ள பாலினை கொஞ்ச கொஞ்சமாக ஊற்றி கரண்டி வைத்து சூட்டோடு சூடாக நன்கு பிசைந்து கொள்ளவும். மாவு டைட்டாகவும் மிருதுவான பதத்திலும் இருக்க வேண்டும். மாவு கெட்டியாக இருக்கும் பட்சத்தில் அதில் சிறிதளவு நெய் ஊற்றி பிசைந்து கொள்ளலாம். மாவு நன்கு தேங்காய் பால் சூட்டில் வெந்துவிடும். தற்போது அந்த மாவினை எடுத்து கொஞ்ச கொஞ்சமாக நீட்டு வாக்கில் குட்டி குட்டியாக நன்கு உருட்டி ஒரு தட்டில் எடுத்து வைத்துக் கொள்ளவும். அடுத்து அடுப்பில் கடாய் வைத்து அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றவும். அது சூடான பின்னர் நாம் உருட்டி வைத்துள்ள சீடைகளை போடவும். எண்ணெயில் போட்டு நன்கு கிளறி நன்கு சிவக்கும் முன்னரே எடுத்துவிட வேண்டும். அவ்வளவுதான் வாழைப்பழ சீடை ரெடி. இந்த சீடை பொட்டு கடலை கொண்டு செய்யப்படுவதால் குழந்தைகளுக்கு ஓர் ஆரோக்கியமான ஸ்நேக்ஸாக இருக்கும். நீட்டு வாக்கில் இருப்பதால் இந்த சீடையினை வாழைப்பழ சீடை என்று கூறுகிறார்கள்.